Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? 1600 ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறையச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு 7418108108.
राहुल हमें आरक्षण देता, अयोध्या में मंदिर की जगह दोबारा से मस्जिद बनती हमारी।
சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ வைரலாக பரவி வருகிறது. uttarpradesh த்தில் BJP தோல்வி அடைந்ததை நம்ப முடியாமல் ஒருவர் முஸ்லீமை போல தொப்பி அணிந்து வேஷம் போட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோவில், அரசு ஆட்சிக்கு வருவதற்கு ராமபக்த இந்துக்கள் எங்களை காப்பாற்றி விட்டார்கள், இல்லையென்றால் முஸ்லீம்களாகிய எங்களுக்கு ராகுல் காந்தி இடஒதுக்கீடு கொடுத்திருப்பார். நாங்கள் 5 வருடத்தில் ராமர் கோயிலுடைய இடத்திலே பள்ளிவாசலை கட்டிவிடுவோம். இதற்கு முன் எங்கள் தலைவர் வேறு எங்காவது இப்படி ஒரு மசூதியை கட்டியிருந்தால் 400-500 இடங்களில் நாங்கள் எங்கள் தலைவரை வெற்றி பெற செய்திருப்போம். ஆனால் மோடி உங்களுக்காக ஒரு கோவிலை கட்டியும் நீங்கள் அவரை இங்கே வெற்றி பெற வைக்கவில்லை என்று ஒருவர் முஸ்லீமை போல வேஷம் போட்டு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் உண்மையில் muslim கிடையாது. அவருடைய பெயர் திரேந்திர ராகவ். இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே அவர் muslim வேஷத்தில் வீடியோ போட்டிருக்கின்றார். அதுவும் இந்துக்களை திட்டி இவர் வீடியோ பதிவு செய்திருக்கின்றார். இவருடைய வீடியோவை அனைவரும் பகிர்ந்து ஒரு muslim இந்துவை திட்டிக் கொண்டிருக்கின்றார் என்பதாக பதிவு செய்து வருகிறார்கள். இவர் உண்மையில் முஸ்லீமே கிடையாது. இந்துக்களை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இப்படி muslim வேஷம் போட்டு இந்துக்களை திட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதாக பலரும் இவருடைய வீடியோவை பகிர்ந்து மற்றவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். இப்படிதான் பலரும் வேஷம் போட்டு முஸ்லீம்கள் என நம்ப வைத்து மத வெறியை தூண்ட நினைக்கிறார்கள். அல்லாஹ்வே பாதுகாவலன்.